இப்போ வந்து எண்ணெய் சுட்டுச்சு, நம்ம வந்து கடுகு போட்டுக்கலாம். தேவையான அளவு கடுகு. இப்போ வந்து நறுக்கி வச்ச வெங்காயம், இப்போ பச்சை மிளகா, பச்சை மிளகா போடலாம். இப்போ கருவேப்பிலை. இது நல்லா வதங்கட்டும். சீக்கிரம் வதங்கிறதுக்காக நம்ம கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டால் எப்பவுமே கொஞ்சம் சீக்கிரம் வதங்கிடும். இந்த அளவு வதங்கினா போதும். இந்த கண்ணாடி பதம் வதங்கினா போதும், ரொம்ப வதங்கக்கூடாது இதுக்கு. இப்போ நம்ம எடுத்து நறுக்கி வச்சுக்கோம் இல்லையா தக்காளி, இந்த தக்காளியை நம்ம போட்டலாம். போட்டு வதக்கணும். வதங்கட்டும், நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா இந்த அளவு வதங்கிடுச்சு. தக்காளி வெங்காயம் எல்லாம் இந்த அளவு வதங்கிடுச்சு. இது ரொம்ப வதங்கக்கூடாது, பாதி தான் வதங்கணும். இப்போ கத்திரிக்காய் வந்து தண்ணியில் போட்டுக்கோம். இதை வந்து உப்பு தண்ணியில் போட்டோம். உப்பு கல் உப்பு போட்டு வச்சுட்டோம்னா காரில் அடிக்காது. கத்திரிக்காய் வந்து காரில் அடிக்காமல் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கத்திரிக்காயும் போட்டுடலாம். போட்டு லேசாக ஒரு வதக்கிட்டு மஞ்சள் தூள் போட்டு தண்ணி ஊற்றி வேக வச்சிடணும். தோசை மாவு இறக்குன விசில் விட்டதுக்கு அப்புறம் தான். இது தோசைக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். சீக்கிரம் முடியும், குயிக்காக முடியும். யாராவது திடீர்னு வந்துட்டா கூட இந்த கத்திரிக்காய் கொத்து ஈஸியாக வச்சிடலாம், சீக்கிரம் ஆகிடும். காயும் ஒன்றும் நம்ம பொடியாக அரிய போகிறது எல்லாம் பெருசு பெருசாக தான் அரிய போகிறோம். அதனால இது வந்து ஒன்றும் அப்படி ஒன்றும் சிரமமான ஒரு இதே இல்லை. கத்திரிக்காய் லேசாக ஒரு கரட்டிட்டு பாருங்க இந்த அளவுக்கு இருக்குன்ட்டு. இப்போ உப்பு வச்சிருந்தோம் இல்லையா, அது தேவையான அளவு உப்பு முதல்ல கொஞ்சம் போட்டணும். இப்போ மீதி உப்பு தேவையான அளவு உப்பு அப்படியே போடணும். போட்டுட்டு மஞ்சத்தூள். இந்த கத்திரிக்காய் வந்து லேசாக கலர் மாறும் பாருங்க, தோல்லாம் அந்த அளவுக்கு வரணும். அந்த கலர் வந்து க்ரீன் கலர் வந்து அப்படியே இந்த சூட்டில் வந்து கலர் மாறிடும். அந்த அளவு வதக்கினா போதும், ரொம்ப வதக்க வேண்டாம். தேவையான அளவு மஞ்சத்தூள், தேவையான அளவு மஞ்சத்தூளை போட்டு நல்லா பெரட்டணும். ரொம்ப பெரட்டினா மஞ்சத்தூள் கருகிடும். அதனால அந்த லைட்டாக அது ஒரு வாசம் வரும், நல்லா கலர் கொடுக்கும், வாசம் வரும், அதுக்காக உள்ளது. இப்போ தேவையான அளவு தண்ணி, இதை நல்லா மூழ்கிற அளவு ஊற்றிடலாம். பாருங்க கத்திரிக்காய் அதுலேயுமே தண்ணி விடும், தக்காளி வெங்காயம் எல்லாத்துலேயுமே தண்ணி இருக்குது. அதனால இந்த அளவு தண்ணி ஊற்றினா போதும். இப்போ வந்து நம்ம ஒரு நாலு விசில் விட்டு ஆஃப் பண்ணிடலாம். இவ்வளோதான். இதுக்கப்புறம் நான் விசில் வந்து வெந்ததுக்கப்புறம் காமிக்கிறேன் பாருங்க. இப்போ குக்கரை நாலு விசில் விட்டு எடுத்துடணும், ஓப்பன் பண்ணலாம். நல்லா மசிக்கலாம். இப்படி கரண்டியில் மசிச்சிங்கனாலே நல்லா மசிச்சிடும். மசிச்சுட்டு காமிக்கிறேன் பாருங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு நம்ம கடைஞ்சி வச்சிருக்கோம். இப்போ இந்த அளவுக்கு கடைஞ்சாச்சு. இப்போ வந்து நம்ம ரெண்டு ரெண்டு கரண்டி மாவு எடுத்து வச்சிருக்கோம் இல்லையா, அதை வந்து இதில் ஊற்றிடலாம். இதில் ஊற்றிட்டு அதையும் நல்லா கடைஞ்சி விட்டுறணும். கொஞ்சம் தண்ணி ஊற்றி அந்த மாவு கப்பை கழுவி ஊற்றிடலாம். இப்போ நான் ஊற்றிட்டு காமிக்கிறேன் பாருங்க. இப்போ டேஸ்ட் பார்த்துட்டு உப்பு வேணும்னா நம்ம உப்பு போட்டுக்கணும். இந்த நான் செஞ்ச இந்த டிஷ் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீட்டில் செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க. இப்போ கத்திரிக்காய் கொத்து ரெடி. இதுக்கு பருப்பு தேவையில்லை. பருப்பு போட்டு ஒன்று பண்ணுவோம், அடுத்த வீடியோவில் காமிக்கிறேன். இது வந்து தோசை மாவு போட்டுக்கணும்னு நினைக்கிறீங்க, ரொம்ப நல்லா இருக்கும். தோசை மாவு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இது உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ண எல்லாருக்கும் நன்றி, சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் நன்றி. Thank you.